சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் தனிப்படை காவலர்களால் கடந்த ஜூன் 28ஆம் தேதி விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இது குறித்தான வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்றது. அஜித்குமாரின் குடும்பத்தினரின் வேண்டுகோளுக்கிணங்க சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இச்சம்பவத்தில் தனிப்படை காவலர்கள் கண்ணன், ராஜா, ஆனந்த், பிரபு, சங்கர மணிகண்டன், திருப்புவனம் ஆய்வாளர் ரமேஷ், மானாமதுரை துணை காவல் கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம் உள்ளிட்ட 10 பேர் மீது வழக்கு நடைபெற்று வருகிறது. இச்சம்பவத்தில் 6 காவலர்கள் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டனர். மேலும் துணை கண்காணிப்பாளர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் சிபிஐ தரப்பில் புகார் அளித்த நிக்கிதா, திருப்புவனம் காவல்துறையினர், இந்து அறநிலைத்துறை அலுவலர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், அஜித்குமாரின் தாய், சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் சிறையில் உள்ள காவலர்கள் பெயில் கேட்டும்போது சிபிஐ வழங்கிய பதில் மனுவில் தங்க நகை திருடியதாக நிக்கிதா கொடுத்த புகாரில் உண்மைத்தன்மை இல்லை என்றும் தனிப்படை காவலர்கள் முன்விரோதமின்றி தாக்கியதில் பரிதாபமாக உயிரிழந்தார் அஜித்குமார் என தெரிவித்தனர். மேலும் இது அஜித்குமார் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவத்திற்கு தனது கண்டனத்தை நீதிபதி ஸ்ரீமதி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் உயிரிழந்த அஜித்குமாரின் உறவினர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மடப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது நிக்கிதா அளித்த பொய் புகாரில் யார் விசாரிக்க சொன்னது, அந்த மேலதிகாரி யார் என்று தெரிய வேண்டும், நிக்கிதாவை கைது செய்ய வேண்டும், யாருடைய அழுத்தம் காரணமாக சம்பவம் நடைபெற்றது, தனிப்படை காவலர்கள் அனைவரும் வெளியே வரக்கூடாது என்றவர் உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீமதி தாயாக இருந்து இந்த தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். பின்னர் வழக்கறிஞர் கணேஷ்குமார் கூறும்போது, இவ்வழக்கில் காயமடைந்தவர்களுக்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும். இவ்வழக்கில் தொடர்புடைய பிரவீன்குமார், அழகு பொண்ணு, அஜித்குமார் ஆகியோரின் செல்போன்களை மீட்டெடுத்து அதில் உள்ள ஆதாரங்களை வெளிக்கொணர வேண்டும் என தெரிவித்தார்.
அதைத் தொடர்ந்து நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் குறிப்பான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த காவல்துறை இப்படி பண்ணணும், இவங்களுக்கு பாடம் புகட்டுவோம் அப்படின்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதன் காரணமாக அஜித்குமாருடைய குடும்பத்தினர் இப்போ தான் மன நிம்மதியாக ஆறுதல் அடைஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் மன நிம்மதியாக ஆறுதல் சுத்தமாக இல்லை. அவங்க 6 மாதமாக கிட்டத்தட்ட அழுதுட்டு இருக்கிறாங்க. இது போக இன்னொரு கோரிக்கையும் நாங்கள் சிபிஐ வைக்கணும். ஏற்கனவே உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற 2 பேர் அடங்கிய அமர்வில் எஸ்எம்ஜே அவர்கள் அடங்கிய அமர்வில் இதை மிக விரைவாக இந்த தீர்ப்பை நடத்தி, இந்த வழக்கை நடத்தி தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீடியன்ட்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போது 6-7 மாதம் ஆயிட்டு இப்போ தான் சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது சிஜேஎம் கோர்ட்டில் ரிட்டர்னில் இருக்குது. மறுபடியும் ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிஎஸ்பி அதாவது இதில் 6 பேர் சேர்த்தது உங்களுக்கு நல்லா தெரியும். முதல்ல 5 பேரை சிபிஐ ரிமாண்ட் பண்ணாங்க. ஆனால் 6வது ஆள் ராமச்சந்திரன் டிரைவர் அவர்களை ரிமாண்ட் பண்ணலை, சம்மன் கொடுத்து தான் வர வச்சுருந்தாங்க சிஜிஎம் கோர்ட்டில். அடுத்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள், 5வது நீதிபதி அவர்கள் தான், 5th ADJ அவர்கள் தான் அவங்கள கூப்பிட்டு சக்தீஸ்வரன் அப்படின்ற சாட்சி இந்த டிரைவர் அடிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து இவரை ரிமாண்ட் பண்ணலை, இவர் கொலை குற்றத்துக்கான செக்ஷன் வந்து இவர் மேலேயே வரும் அப்படின்னு சொல்லி தானாக முன் வந்து அவரை வந்து கூண்டுக்குள்ளே உட்கார வச்சு இரு தரப்புலையும் வழக்கறிஞர்களை கேட்டு தானாக உத்தரவு பிறப்பிச்சு தான் ரிமாண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்பி சண்முகசுந்தரம், இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார், அப்புறம் எஸ்ஐ, அப்புறம் ஒரு ஏட்டையா நாலு பேருக்குமான சார்ஜ் ஷீட் ஒன்று ஃபைல் பண்ணி இப்போ பெண்டிங்கில் இருக்குது. இந்த நிலைமையில தான் நேற்று வந்த விசாரணையில் இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு முக்கியமான விஷயம், நிக்கிதா பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க, அஜித்குமார் திருடலை அப்படின்ற விஷயம் இன்றைக்கி ஊரறிய உலகறிய இன்வெஸ்டிகேஷன் தரப்புலேருந்தே வந்திருக்குது. இதுவரை நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம் அஜித்குமார் திருடலை திருடலை அப்படின்ட்டு. அஜித்குமார் திருடுனதற்கான எந்தவித ஆதாரங்களும் கிடையாது. அப்படியே அஜித்குமார் திருடி இருந்தாலும் கூட அவங்க வந்து சட்டப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், ரிமாண்ட் பண்ணியிருக்கணும், கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்கலாம், சட்டப்பூர்வமாக போயிருக்கலாம். ஆனால் ஒரு நபரை சாத்தான்குளம் சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டேஷனில் வச்சு ஒரு அப்பா மகனை அடித்து கொன்று அந்த விசாரணை இவ்வளவு சீரியஸாக கிட்டத்தட்ட 9-10 காவலர்கள் உள்ளே இருக்கும்போதே ஸ்டேஷனில் வெளியில் கூட்டிகிட்டு போய் அடிக்கிற ட்ரெண்டை இவங்க உருவாக்கி ஸ்டேஷன்லேருந்து வெளியில் அழைச்சிட்டு போய் அடிச்சே கொண்டிருக்கிறாங்க. இதில் எப்படி நிக்கிதா கொடுத்த புகாரே பொய்யானுன்ற அடிப்படையில் எப்படி இவ்வளவு சீரியஸான நடவடிக்கை எடுத்தாங்க? இதுதான் எங்களுடைய முதல் கேள்வி. இந்த கேள்விக்கு எங்களுக்கு இன்னும் விடை தெரியலை. இது மக்களுக்கும் தெரியணும், இந்த குடும்பத்துக்கும் தெரியணும், இந்த உலகத்துக்கே தெரியணும். ஏன் நிக்கிதா பொய் புகார் அளித்தும் ஒரு சாதாரண ஒரு குற்ற வழக்கு
நீதிபதிகள், சிபிஐ, வழக்கறிஞர்கள், பிரஸ் மீடியாக்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பையனை அடித்து கொன்ற வழக்கில் என் பையன் திருடன் இல்லை என்று நீதிபதிகள் அடித்து கொன்ற கொலை வழக்கில் உத்தரவு போட்டிருக்காங்க.
உத்தரவு போட்டு
அதை வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் கூட என் மகன் போனதை தாங்க முடியாத வருத்தமும் இருக்குது. 11 மணிக்கு நடந்திருக்கு கோயிலில், எனக்கு தெரியப்படுத்தவே இல்லை. 11 மணிலேருந்து 2 மணிக்கு தான் அங்கே ஸ்டேஷனில் கூட்டிக் கொண்டு விட்டுருக்காங்க. வேர்த்தையெல்லாம் ஒரு காரணம் சொல்லி கொண்டு கூட்டிக் கொண்டு விட்டுருக்காங்க. ஏன் எனக்கு தெரியப்படுத்தலை? வீட்டுக்கு என் மகன் இப்படித்தான் இப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்னு ஏன் எனக்கு தெரியப்படுத்தலை? யாராலும் அடிச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. எதுக்கு அடிச்சாங்க? யாருக்காக, எதுக்காக அடிச்சாங்க? என்ன காரணத்துக்காக என் மகன் செஞ்சதை பார்த்து அடிச்சாங்க? எனக்கு சொல்லியிருக்கணும்ல. சொல்லாமல் கூட்டிக் கொண்டு விட்டுட்டு எனக்கு தெரியவே தெரியாது. 4:30 மணிக்கு தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் சொல்கிறாங்க இந்த மாதிரின்னு. எதுக்கு சொல்லாமல் கொண்டு கூட்டிட்டு விட்டாங்க? யார் எடுத்ததை பார்த்தது? இந்த நிக்கிதான்ற மேடம் வந்து பொய் புகார் கொடுத்துருக்காங்க. யார் சொல்லி கொடுத்தாங்க?
யார் சொல்லி கொடுத்தாங்க? பெரிய பெரிய இடத்துலேருந்து உத்தரவு வந்துச்சு, நாங்கள் அதனால் அந்த உத்தரவு படி செஞ்சோம் அப்படின்னு அந்த போலீஸ்காரங்க 5 பேர் சொல்கிறாங்க. அந்த 5 பேர் வந்து பெரிய இடங்கிறது யாரு யாரு அது எங்களுக்கு தெரியணும். புரியுமா? ரெண்டு பிள்ளைங்க நம்ம கோயிலுக்காரங்க தான், நம்ம சொந்த பந்தம் தானே. நம்பித்தேன், நான் முக்கியமாக இருந்தேன், நம்பி இருந்தேன். யாருமே கேட்கலன்றது என் மகன் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன் கேட்கல? யார் எடுத்ததை பார்த்தது யாரு? என் மகன் திருடனி எடுத்தது பார்த்தது யாரு? நான் அப்படி பிள்ளை வளர்க்கவே கிடையாது. இல்லாத விடுதேன், இல்லாத விடுதேன் நான் பிள்ளை வளர்த்தேன். ஆனால் யாரா சொல்லுங்க, என் மயங்க 2 பேரும் இந்த மாதிரி இந்த இடத்துல செஞ்சாங்கன்னு சொல்லுங்க பாப்பா. இப்பவே நான் சாகுறேன். அப்படி நான் பிள்ளை வளர்த்தேன். கஞ்சிக்கு யார் வீட்லையுமே கஞ்சிக்கு நிப்பாட்டல, துணிக்கு விடலை. நான் வைராக்கியமா பிள்ளை வளர்த்து என் பிள்ளை சொத்துன்னு நினச்சி நான் 2 பிள்ளைகளும் வச்சிருந்தேன். ஆனால் கடைசி ஊர் பையன் கூடி கும்மி அடிச்சு விட்டுட்டாங்க. அந்த நிக்கிதான்றவங்கள கைது பண்ணணும், கைது பண்ணணும். யார் சொல்லி செஞ்சாங்க? எதுக்கு புகார் தப்பான புகார் எதுக்கு கொடுத்தாங்க? அதனால தெரியப்படுத்தணும்.
பேசுங்க.